வணக்கங்க. ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்ம வந்து கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. கலப்பின மாட்டுக்குங்க, நாட்டு மாட்டுக்குங்க, செம்மறி ஆட்டுக்கு, வெள்ளாட்டுக்கு, கோழிகளுக்கு எல்லாத்துக்குமே இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம கொடுக்குறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். ரெண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ டபுள் லேயர் பேக்கிங்கில் வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரிங்க. இதே இதை வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்களுக்கு நம்ம வந்து பார்சல் மூலிமா அனுப்பி கொடுக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா, ஏ ஒன் பார்சல் சர்வீஸ் இந்த மாதிரியான பார்சல்லையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. கால்நடை தீவனங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கடந்த ஒரு எட்டு மாதமாக நம்ம தொடர்ச்சியாக பண்ணிட்டு வர்றோங்க. தீவனங்கள் தீரும்போது ஒரு நாலு நாள் முன்னாடி சொன்னீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு அனுப்பி கொடுத்துருவோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பல் போடாத காங்கேயம் மயிலை கிடாரிங்க. மயிலை காலை கூட இருந்ததுங்க. காளையோட இனச்சேர்க்கை ஆயிருக்குது. செனை வந்து உறுதி இல்லைங்க. நல்ல தரத்தில் நல்ல கொம்பு தலையில் அருமையான ஒரு கிடாரி. பல்லு போடலை, பால் மயிலை கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயிலை காளையோட இனச்சேர்க்கை நடந்திருக்குதுங்க. நல்ல குணம், நல்ல தரம், நல்ல கொம்பு தலையில் ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரி. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வரணுன்னாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு பதிவும் ரெண்டு நிமிஷம் ஓடுற மாதிரி தான் சொல்கிறோங்க. அந்த ரெண்டு நிமிடம் ரெண்டு நிமிஷத்தில் அந்த மாடோ கண்ணோ நமக்கு தெரிஞ்ச தகவல்களை முழுமையாக நம்ம வந்து சொல்லிடுறோம். நல்ல பால் மயிலை நிறம்ங்க, சுழி சுத்தம்ங்க, பயிர் கொம்பு, நல்ல முகக்கூறுங்க, வாலிறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஜோடி காங்கேயம் காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. நல்ல தரமான கன்றுகள்ங்க. காளைக்கண்ணுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் ஆகுதுங்க. கிடாரி கண்ணுக்கு ஆறு மாதம் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. கிடாரி கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமணி சுழியும் இருக்குதுங்க. தாமணி சுழி அப்படிங்கிறது என்னென்னா மென்மேலும் ஒரு மாடு வாங்கி கட்டணும்னா மென்மேலும் நம்ம இடத்துல மாடுகள் பெருகும் அப்படிங்கிறது தான் தாமணி சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. கிடாரி கண்ணுக்கு தாமணி சுழி இருக்குதுங்க. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. காளைக்கண்ணுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. காளை கன்று ஏழு மாதம் ஆகுதுங்க. கிடாரி கன்று ஆறு மாதம் ஆகுது. ரெண்டும் தரத்தில் அருமையான கன்றுகள். இந்த ஜோடி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காங்கேயம் ஜோடி காளை மற்றும் கிடாரி கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜோடியை தேர்வு செய்யலாம். இரண்டும் சுழி சுத்தம்.
கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. ரெண்டுக்கும் வயிறு தொங்கல் கிடையாதுங்க. ரெண்டு கன்றுகளுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் வந்து மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனம் வாங்குறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள், ஒரு ஆயிரம் ரூபா கண்டிப்பாக மிச்சம் பண்ண முடியுங்க. மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் நாலாயிரம் ரூபா மிச்சம் பண்ணலாமுங்க. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ரூபா வரைக்கும் மிச்சம் பண்ண முடியுங்க. இந்த ஜோடி கன்றுகள் இரண்டுக்கும் குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சுட்டோமுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, ரெண்டு நேரம் அடர் தீவனம் வந்து சரியான அளவில் பனைஞ்சு வைங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வைங்க. இதை பண்ணிங்கனாலே கன்றுகளினுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க. இப்போ இருந்து ரெண்டு மாதம் கழித்து அதோட குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை பண்ணிங்கன்னா போதுங்க. கன்றுகள் ரெண்டும் உடல் வளர்ச்சி சீராக இருக்கும். ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள். ஜோடியினுடைய விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ஒன்பது மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல பயிர் கொம்பில் அருமையான ஒரு மாடுங்க. ரொம்ப குணவனத்தில் அருமையான குணம்ங்க. வால் பார்த்திங்கன்னா நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம வந்து நாலு லிட்டர் சுத்தமாக பீச்சிக்கலாமுங்க. கண்ணுக்கு ஒவ்வொரு லிட்டர் அது போல் அது போக இருக்குங்க. இன்னும் வந்து ஒரு ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. மடி நல்லா விட்டுக்குச்சுங்க. மாடு வந்து நல்ல குதிரை பிறப்புங்க. அப்படியே நின்னாலும் கட்டுத்தரையில் நின்னாலும் இதே மாதிரி தான் தெளிவாக நிற்குங்க. ரொம்ப சுற்றுறது தொந்தரவு அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம். ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கன்று போடுற அளவுக்கு பால் இருக்கும். புறவு ஏற்றம், வால் இறக்கம், முக அமைப்பு, கொம்பு அமைப்பு, உடல் அமைப்பு, தேவன தண்ணி எடுக்கிறது எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாற்றம் வந்தால் வேறு மாடு உங்களுக்கு மாற்றித் தரப்படுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்கணும். கண் மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. நேரம் இரண்டு லிட்டர் பால் வரும். நல்ல பயிர் கொம்பில் நல்ல தரத்தில் அருமையான ஒரு மாடு. விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வரணுன்னாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பிடிச்சி பார்த்து எல்லாமே தெளிவு பண்ணிக்கலாமுங்க. நல்ல தரமான மாடுங்க. நல்ல மடி செட்டு, வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான ஒரு மூணு மூணு இன்ச் நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பு, மடி சுருக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாடு குறைன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இருக்காதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதும். முழு தொகை கட்டணங்கிறது இல்லைங்க. கயிறு மாற்றி வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு உங்கள் வீட்டில் கொண்டு வந்து இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு வருடங்களான சுழி சுத்தமான ஒரு வட இந்திய கிடாரிங்க. கிர் சினையூசி போட்டு அறுபது நாள் ஆச்சுங்க. இன்னும் வந்து சினை உறுதிப்படுத்தலை. கால்நடை மருத்துவரை சொல்லியிருக்கிறவங்க சினை பார்க்க சொல்லி அவங்க வந்து சினையும் பார்த்து சொல்லிடுறவங்க. ஊசி போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க மாட்டினுடைய உரிமையாளர். அறுபது நாள் ஆயிருக்குன்ட்டு இருக்காங்க. கிர் சினையூசி போட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வயசு ரெண்டு வருஷம், சுழி சுத்தம், சினையூசி போடப்பட்டுள்ளது. கிர் சினையூசி போடப்பட்டிருக்குதுங்க. நல்ல தரத்தில் நல்ல குணத்தில் லோக்கலில் இருந்த ஒரு கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. கிர் கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல தரத்தில் நல்ல குணத்தில் தெளிவாக வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிட்டு வந்து நேரில் பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பிள்ளை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. நெத்தியில் அந்த பிள்ளை இருக்கிறதுனால நம்ம பிள்ளை அப்படிங்கிறத குறிப்பிட்றவங்க. பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான பிள்ளை கிடாரி கண்ணுங்க. நல்ல குணகுணமான கண்ணுங்க. நல்ல உடல் அமைப்புங்க. வால் நல்ல சன்ன வாலுங்க. கண் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல நெட்டுப்போக்காக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லாமல் இருக்குது. புறவு ஏத்தம் இருக்குது. வால் இறக்கம் இருக்குது. தாடை அளவான தாடையாக இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறாமல் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, பன்னிரெண்டு மாதங்கள் வயது, சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. குடல் புழு நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாமே புதுசு மாற்றி தரப்படும். முகரையும் புதுசு போட்டிருக்கோங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு நீங்கள் கயிறுகள் மாற்றணுங்கிற அவசியம் கண்டிப்பாக இருக்காதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, தலையீத்து காரி மாடுங்க, எட்டு மாதம் சினைங்க, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மாடு நல்ல நெட்டுப்போக்கான மாடு, நல்ல கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா பயிர் கொம்பு, நல்ல குணவனம்ங்க. தீவனம் தண்ணி எடுக்கிறதையோ ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுலையோ எந்த குறைபாடும் கிடையாதுங்க. சுழி சுத்தம், மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. எட்டு மாதம் சினை. மாடு நல்ல நெட்டுப்போக்கான மாடு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ஆறு பல்லு, எட்டு மாதம் செனை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்துங்க. விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது சுழி சுத்தமான ரெண்டு பல் காங்கேயம் மயிலை கிடாரிங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரிங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. முப்பது நாள் ஆகுதுங்க. இன்னும் வந்து செனை உறுதி செய்யப்படவில்லை. நல்ல முகக்கூறுங்க, நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல குணம், பொறுமையான குணம். மேய்ச்சல்லே இருக்குங்க. நம்ம வீட்டு இதுலேயே வச்சுருக்கலாமுங்க. வால் இறக்கமாகட்டும், கொம்பு தலையாகட்டும், முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகத்தில் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டு முப்பது நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல கூரான அமைப்பில் தெளிவான உடல் கட்டில் இருக்கிற தரமான ஒரு கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் வாங்குகிற மாடுகள் கன்றுகள் வெளி மாவட்டமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்கி கொடுத்துட்டு தான் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்குவாங்க. வண்டி வாடகை கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாயும் டோல்கேட்டும் வழி செலவும் வசூலிக்கப்படுதுங்க. தோராயமாக நீங்கள் வந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறீங்கன்னா இங்கேருந்து அங்கே வந்துட்டு வந்தால் நானூறு கிலோமீட்டர் ஆகிடுங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு சிங்கிளுக்கு மட்டும் ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு இன்ட்டு பதினாலு மூவாயிரத்தி இரநூறுங்க. டோல்கேட் இருந்தால் அதில் டோல்கேட்டு, வழி செலவு இருந்தால் வழி செலவு, அப்படி தான் நம்ம வாங்குகிறோங்க. அதனால் உங்களுக்கு மாடுகள் கன்றுகள் வேணும், அட்வான்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குகிற மாட்டை உங்கள் இடத்துல நேரில் வந்து பார்த்த அப்புறம் மீதி தொகை கொடுக்கலாம்னா நம்ம பதிவுகளை நீங்கள் பார்க்கலாமுங்க. இந்த மாதிரி தரமான கிடாரிகளை நம்ம தேர்வு செஞ்சு வச்சுருந்தோம்னா தாங்க இன்னும் ரெண்டு மாதம் ரெண்டு வருஷம் கழித்து நம்ம வந்து பால் தேவைக்காக காங்கேய மாடுகளை வந்து இளம் பொருளாக கேட்குறோம், ரெண்டு பல்லு நாலு பல்ல கேட்குறோம்னா அந்த அன்னைக்கு மாடுகள் இருக்குங்க. இந்த மாதிரியான கிடாரிகளை நம்ம தேர்வு செஞ்சு வளர்க்க முடியல அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிமாடுகளை ஏதோ ஒரு சூழலில் வாங்குறதுக்கு யாருமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா மீண்டும் வந்து மறு உருவாக்கம் செய்கிறதுங்கிறது இதே மாதிரி நல்ல வர்க்கங்களை கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, எட்டு மாதம் சினைங்க, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு தரமான கிடாரி. இதனுடைய விற்பனை விலை வந்து முப்பதாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் சுழி சுத்தமாக ரெண்டு பல்ல எட்டு மாத செனையில் வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரியான காங்கேயம் கிடாரி தேவைப்பட்டதுன்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. வட்டக்கொம்பு அமைப்பு சுழி சுத்தமாக இருக்குது. எட்டு மாதம் சினை, விலை முப்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.